வணக்கம். பாரதிய ஜனதாவுக்கும் திமுகவுக்கும் பெரிய மாறுபாடு இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் நிர்வாக செயல்பாடு இருக்கு. எதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் மாற்று கருத்துக்களை ஏற்க மாட்டாங்க, விமர்சனங்களை தாங்க மாட்டாங்க, எதிரிகளை ஒழிக்க நினைப்பாங்க, அச்சுறுத்துவாங்க, அடக்கி ஒடுக்குவாங்க. அதே தான் இங்க தமிழ்நாட்டில் நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசு சகிப்புத்தன்மையற்ற அரசாக இருக்கிறது. மாற்று கருத்துக்களை தாங்கக்கூடிய மனவலிமை இல்லை, விமர்சனங்களை ஏற்கக்கூடிய பக்குவம் இல்லை. இங்க வந்து அடக்குமுறை, ஒடுக்குமுறை. அவங்களுக்கு வருமான வரித்துறை, அமலாக்கத்துறைன்னா இவங்களுக்கு காவல்துறை, உளவுத்துறை. அதை எல்லாத்தையும் பழிவாங்கும் போக்குக்காக பயன்படுத்துவாங்க. இங்க வந்து பெரும்பான்மை ஊடகங்கள் திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் அவங்க திமுகவுக்கு இரையாயிட்டாங்க அல்லது விலை போயிட்டாங்க, இப்படிதான் சொல்ல தோணுது. அப்புறம் யாராவது திமுகவுக்கு எதிராக பேசினாங்க அப்படின்னா, திமுக அரசோட குறைகளை குற்றங்களை சுட்டி காட்டினாங்க அப்படின்னா அவங்க அச்சுறுத்தப்படுறாங்க, மிரட்டப்படுறாங்க. இல்லைன்னா அவங்க குறித்த அவதூறு பரப்பி அவங்களோட பிம்பத்தை, குணத்தை வந்து படுகொலை செய்யக்கூடிய ஒரு போக்கு இருக்கு. குணப்படுகொலை, கேரக்டர் அசாசினேஷன். அப்ப இந்த செயல்பாடு தான் தொடருது. இப்ப அண்ணன் சாட்டை துரைமுருகனோட கைது எடுத்துக்குவோம். அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வந்து அந்த பாட்டை பாடினதுக்காக கைது செய்யப்பட்டாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நூறு விழுக்காடு அது இல்லை. மாறாக கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்கள் அந்த தொடர்பாக கருணாபுரம்ங்கிற அந்த கிராமத்துக்கு போய் காணொலியை பதிவு பண்றப்ப அந்த கண்ணுக்குட்டிங்கிற முதன்மை குற்றவாளி வீட்டுக்கு போறாரு. அங்க படம் பிடிக்கிறாரு. படம் பிடிக்கிறப்ப வந்து அவன் வீட்டுல வந்து ஒட்டிகள் இருக்கு, ஸ்டிக்கர் இருக்கு, எல்லாமே திமுகவோடது. திமுகவோட ஸ்டிக்கரை காமிச்சு ஸ்டாலின் படத்தை காமிச்சு சாராய வியாபாரி ஸ்டாலின் சொல்லிடுறாரு. இந்த சாராய வியாபாரி ஸ்டாலின் சொன்னது திமுக வந்து பெரிய அளவுல கோபப்படுத்துது. அந்த சமயத்துல அந்த வழக்குல கைது பண்ணா அது திமுகவுக்கு பின்னடைவாக மாறுங்கிறதுனால சரி விக்கிரவாண்டி தேர்தல் முடியட்டும், முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம்னு கிடப்பில போட்டுட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே உடனடியாக கைது பண்றாங்க. அதுவும் தேர்தல் பரப்புரையில பேசிய அந்த பேச்சை வச்சு அந்த பாட்டை வச்சே கைது பண்றாங்க. பார்லிமென்ற தேர்தல் முடியுது, முடிஞ்ச உடனே சவுக்கு சங்கரை கைது பண்றாங்க. முன்னதாக சவுக்கு சங்கருக்கு அருகாமல் இருக்கக்கூடிய எல்லாரையும் கைது பண்றாங்க, அச்சுறுத்துறாங்க. சவுக்கு சங்கரை குறிபார்த்து இருக்கிற வேலையில அவர் உணர்ச்சிப்பட்டு வார்த்தைகளை கொட்டின உடனே அதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு கைது பண்ணாங்க. சவுக்கு சங்கரை கைது பண்ணி அவரை கொண்டு போறப்ப வாகனம் வந்து விபத்துக்குள்ளாகுது. அதே போல அண்ணன் saattai duraimurugan அவர் கைது செய்யப்படுறாரு. அதுல காவல்துறை வாகனத்துல ஏத்தாம அவர் வாகனத்தை ஏற்றி கொண்டு போறப்ப அதே போல விபத்தை ஏற்படுத்துறாங்க.
அப்ப இது திட்டமிட்ட பழிவாங்கு போக்கு. ஏன்னா சவுக்கு அந்த பேச்சுக்கு கைது செய்யப்பட்டார்னா அதை அவர் எதிர்கொள்ளட்டும். ஏன்னா அந்த பேச்சு ஏற்படுறதில்லை, அது குற்றம், அதுக்காக வழக்கு கைது சிறைங்கிற இந்த நிர்வாக செயல்பாடு சரிதாங்கிறோம். ஆனா அதீதமா போய் அவர் மேல குண்டா குண்டாசு பாய்ச்சுவது தேவையற்றது. சிறைக்குள்ள வச்சு தாக்குவது மனித உரிமை மீறல், இதை அனுமதிக்க முடியாது, இதை ஏற்க முடியாது. ஆனா இந்த குண்டாஸ் போடுறது, சிறைக்குள்ள வச்சு கையை ஒடிக்கிறது எல்லா போக்கும் நடந்துச்சு. அப்ப திமுக அரசு பழிவாங்குதுன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுனால அப்ப என்ன பண்ணலாம், சவுக்கு யோக்கியம் கிடையாதுங்க, சவுக்கு அயோக்கியங்க. இந்த பாருங்க, சவுக்கு ஒரு பெண்ணோட இருக்கான் அப்படின்னு சவுக்கோட அலைபேசியிலேருந்து புகைப்படத்தை எடுத்து அதை ட்விட்டர் தளத்துல போட்டு சமூக வலைதளங்கள்ல பரப்புது திமுகவோட இணைய கூலிப்படை. ஏன்னா ஒருத்தன் பாதிக்கப்படுறாங்கிறப்ப பாதிக்கப்படுறவனை, அடக்குமுறைக்கு ஆளாகிறவனை அயோக்கிய அயோக்கியன் சித்தரிச்சுட்டா மக்களுக்கு அந்த பரிதாப உணர்ச்சி, மக்கள் இருக்கக்கூடிய நியாயமான கோப உணர்ச்சி போயிடும். அப்ப அந்த வேலையை செஞ்சாங்க. இது என்னன்னா இந்த பக்கம் அண்ணன் saattai duraimurugan பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கைது செய்யப்படுறாரு, அவரை சிறைப்படுத்தலாம்னு எவ்வளவு திமுக அரசு முயற்சி பண்ணுச்சு. ஆனா அதுல முகாந்திரம் இல்லை, சிறைப்படுத்துவதற்கான தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீதிபதி விடுவிச்சிடுறாரு. இதை திமுக அரசு இந்த திருப்பு முனையை எதிர்பார்க்கல. அண்ணன் துரைமுருகன் கைது செய்யப்படுறப்ப அவரோட சொந்த வாகனத்துல போவதற்கு கொண்டு போன காவல்துறை அதே சமயத்துல அவரோட அலைபேசியில யார்கிட்டையும் பேச அனுமதிக்கல. மாறாக அவரோட அலைபேசிகள் பறிக்கப்படுது, பிடுங்கப்படுது. இந்த வழக்குக்கும் இந்த வழக்குக்கும் அவரோட அலைபேசிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஏன்னா அலைபேசியில பேசுறப்ப ஒரு உரையாடல் இருக்கும், அதுல வந்து ஏதாவது தகவல் பரிமாற்றம் இல்லை வந்து பண பரிவர்த்தனை அப்படி ஏதாவது தொடர்பா இருந்து அது இந்த வழக்குக்கு சம்பந்தம் இருந்தா நீங்க அலைபேசி வாங்கலாம். வழக்கு என்பது பொதுக்கூட்ட மேடையில் பேசுவதற்கு, அதுக்கு அலைபேசியை பிடுங்க வேண்டிய அவசியம் என்ன? அலைபேசியை பிடுங்கினாங்க, பிடுங்கி இந்த வழக்குல இருக்குன்னு வழக்குல இருக்குன்னு சொல்லிட்டு அதை கொண்டு போயிட்டாங்க. இப்ப கேட்டா நீதிமன்றத்துல மனு போட்டு எடுத்துக்குங்க அப்படிங்கிறாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா அந்த அலைபேசியில் இருந்த ஒரு உரையாடல், அண்ணன் அமீர் அவர்கள் பேசிய ஒரு உரையாடல் வந்து சமூக வலைதளங்களை உழவுது. யார் எடுத்து போறான்னு பார்த்தா திருச்சி சூர்யான்னு ஒருத்தர் எடுத்து போடுறேன். திருச்சி சூர்யா கைக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசியில இருந்த உரையாடல் எப்படி வந்துச்சு? ஒளி நாடா எப்படி வந்துச்சு? யார் அனுப்புனது? காவல்துறை கட்டுப்பாட்டுல அந்த அலைபேசி இருக்குன்னா அது உள்ள உரையாடல் எப்படி திருச்சி சூர்யா கைக்கு வந்துச்சு? அப்ப எடுத்து வெளியிடுறது யாரு? இது பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா? திருச்சியில காவல் ஆய்வாளராக உயர் அதிகாரியாக ஐயா அருண்குமார் இருக்கா, ஐயா வருண்குமார் இருக்காங்க. ஐயா வருண்குமார், அந்த வருண்குமார் வந்து உண்மையின் உருவம், முன்பே சொன்னது போல உண்மையின் உருவம், நேர்மை நேர்மையின் சிகரம், இப்படி எல்லாமே. அப்படிப்பட்ட ஐயா வருண்குமார் அவர்கள் இதை எப்படி அனுமதிக்கிறாங்க? இந்த வேலைக்கு பேர் என்ன? ஒருத்தரோட அலைபேசியை பறிச்சு அந்த அலைபேசியில் உள்ள தனிப்பட்ட உரையாடலை முறைகேடாக வெளியிடுவதற்கு பேர் என்ன?
இது கேவலத்தனமான வேலை இல்லையா? இதை செய்யத்தான் ஐயா வருண்குமார் அவர்கள் ஐபிஎஸ் படிச்சாங்களா? இந்த அயோக்கியத்தனங்களை எப்படிங்க சகிச்சுட்டு போக முடியும்? இது என்ன வேலை இதெல்லாம்? இது என்ன வேலை? ஒவ்வொன்றுக்கும் பாருங்களேன் எப்படி எல்லாம் கட்டமைக்கிறாங்க அப்படின்னு அதை எடுத்து போட்டு பரப்பிட்டு இருக்காங்க. நாளைக்கு யாரை வேணாலும் கைது பண்ணி அலைபேசியை பறிச்சு அவரோட தனிப்பட்ட உரையாடலை எடுத்து வெளில விடலாம்ல. இந்த ஆட்சியில வந்து கருத்துரிமை இல்லை, அதை முடக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா தனி உரிமை, பிரைவேசி இல்லை, அதே பறிக்கிறாங்க. இது என்ன கொடுமைன்னு பாருங்க. ஃபெலிக்ஸ் வழக்கு, இதுல சவுக்கு சங்கர் பேசினாரு, அவரை கைது பண்ணாங்க. ஒரு குறைந்தபட்சமான தர்க்க நியாயம் இருக்கு, தர்க்க நியாயம் இருக்கு. ஏன்னா அவர் பேசினாரு, கைது பண்ணாங்க. ஆனா ஃபெலிக்ஸ் பேசலங்க, ஆமா தான் போட்டாரு. ஆமா போடுறதுக்கெல்லாம் கைது பண்ண முடியாது, ஆமோதிச்சதுக்கெல்லாம் கைது பண்ண முடியாது, அது சட்டப்பூர்வமானதே இல்லை. ஆனாலும் ஃபெலிக்ஸ் கைது பண்ணாங்க. சரி, கைது பண்ணிட்டீங்க, அதை கூட வச்சுக்கோ. ஃபெலிக்ஸ் அந்த நேர்காணல்ல அந்த கருத்தை ஆமோதித்ததுக்காக தன்னோட சேனல்ல ரெட்பிக்ஸ்ல வந்து ஒளிபரப்பு பண்ணதுக்காக நீங்க போட்டீங்க, கைது பண்ணி உள்ள போட்டீங்க. சரி, புரிஞ்சுக்கிறேன். இது வந்து ஒரு நேர்காணல பேசுறதுக்கு தானே வழக்கு. அதுக்கு எதுக்கு ஃபெலிக்ஸ் வீட்டுல சோதனை, வீட்டுல சோதனை, அலுவலகத்துல சோதனை? அப்ப என்ன, வழக்குக்கும் வீட்டுல சோதனை போடுறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அவர் பேசுற பேச்சு அவதூறா இருக்குங்கிறதா வழக்கு. அப்புறம் எதுக்கு வீட்டுல சோதனை போடணும்? போட வேண்டிய அவசியம் என்ன? வீட்டுல சோதனை போட்டு அலுவலகத்துல சோதனை போட்டு, ஏன்னா அச்சுறுத்தல், அப்பட்டமான மிரட்டல். இதுல வீட்டுல சோதனை போட்டுட்டு ரெட்பிக்ஸ் அலுவலகத்தை சோதனை போடுறாங்க. அலுவலகத்துல சோதனை போடுறது கூட விஷயம் இல்லை. சோதனை போட்டு நாலு கேமரா, ரெண்டு கம்ப்யூட்டரு, அப்புறம் ஹார்ட் டிஸ்க்கு, அப்புறம் வந்து அந்த மெமரி சிப்பு, மெமரி கார்டு எல்லாத்தையும் எடுத்து போயிட்டாங்க. எதுக்கு எடுத்து போக வேண்டிய அவசியம் என்ன? இந்த அவதூறு வழக்குக்கும் அவதூறா பேசின வழக்குக்கும் இந்த விசாரணையில எடுத்து போற பொருட்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? பேசுறதுக்கு வழக்க போடுறீங்க, எதுக்கு பொருள் எடுத்து எடுத்து போகணும்? அப்ப ஏன்னா இனி ஏதாவது வழக்கு போடலாமா, இதை எடுத்துட்டு கொண்டு போய் பார்த்தோம்னா ஏதாவது சிக்குமா அப்படின்ட்டு கூடுதலாக வழக்கு போடுவதற்கு, பெரிய வழக்குல சிக்க வைப்பதற்கு ஏதாவது துப்பு துளக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காக அவர் வீட்டுல அவர் அலுவலகத்துல சோதனை போடுறாங்க. இதுல நான் வந்து ஹார்ட் டிஸ்க் எடுத்து போறேன், புரிஞ்சுக்கிறேன், ஹார்ட் டிஸ்க்ல ஏதாவது இருக்கும். மெமரி கார்டு எடுத்து போறேன், மெமரி கார்டுல ஏதாவது இருக்கும், புரிஞ்சுக்கிறேன். கம்ப்யூட்டர் எடுத்து போறேன், கம்ப்யூட்டர்ல ஃபோல்டர் போட்டு ஏதாவது வச்சிருப்பாங்க, புரிஞ்சுக்கிறேன். ஆனா நாலு கேமரா எடுத்து போறேன், விசாரணைக்கு வந்த காவல்துறை நாலு கேமராக்களை எடுத்துக்கிட்டு போகுது. கேமராவில் என்ன இருக்கும் யாராவது சொல்லுங்க. விசாரணைக்கு வந்த காவல்துறை சோதனைங்கிற அடிப்படையில கேமரா எடுத்து கொண்டு போகுது. கேமராவில் எந்த பதிவும் செய்ய முடியாது, அதுக்கு வந்து இந்த கார்டு இந்த சிப்பெல்லாம் இருக்கணும். வெறும் கேமரா அதை எடுத்துக்கிட்டு போகுதுங்க. ஒரு கேமரா வந்து ஒன்னுல இருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும். எப்படி பார்த்தாலும் அங்க எடுத்து போன பொருட்களை மதிப்பிட்டா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு லட்சம் வரைக்கும் வருது. அவங்க எடுத்துட்டு போன பிறகு இப்போ வரைக்கும் ரெட்பிக்ஸ்ல ரெண்டு கேமராவோ ஒரு கேமரா தான் இருக்கு. அவங்களோட செயல்பாடு அப்படியே முடங்கிருச்சு. இது வந்து சோதனைங்கிற பேர்ல சூறையாடுற வேலை இல்லையா? அந்த பேச்சுக்கு தொடர்பே இல்லாத வகையில இருக்கிறப்ப கூட அவங்க அலுவலகத்துல வீட்டுல சோதனை போட்டு பொருட்களை விசாரணைங்கிற பேர்ல அள்ளிக்கிட்டு போனா என்ன செய்ய முடியும்? எவ்வளவு பெரிய ஒரு பாதகமான செயல்பாடு இதெல்லாம். இதுல வந்து திமுகவை யாரும் குறை சொல்லக்கூடாது, திமுகவை யாரும் விமர்சிக்க கூடாது. விமர்சிச்சாங்கன்னா குறை சொன்னாங்கன்னா இதான் நிலைமை அப்படின்னு காட்ட முற்படுறாங்க. திமுக வந்து அண்ணன் saattai duraimurugan வந்து காணொலியில போட்டு கிழிக்கிறாங்க, சாட்டையில மேடைகள்ல வந்து பொழக்கிறாங்க. அப்ப அவர் குடி வைக்கப்படுறாரு. அந்த பக்கம் சவுக்கு அவரோட செயல்பாடுகள், அவரோட கருத்துக்கள், அரசியல் நிலைப்பாடுகள் அரசியல் நிலைப்பாடுகள் அதை முரண்பாடு இருக்கு. இருந்த போதிலும் அவர் திமுக விமர்சிக்கிறார். அந்த விமர்சிப்பதால அவர் குறி வைக்கப்படுறாரு. அவருக்கு பெரிய இடமளிக்கிறார், வாய்ப்பளிக்கிறார். யாருன்னா ஃபெலிக்ஸ். அப்ப அவர் குறி வைக்கப்படுறாரு. இது தொடர்ச்சியா நடக்குது. ஐயா மணி அவர்கள் திமுகவை விமர்சிச்சு பேசுறாங்க, நியாயத்தை பேசுறாங்க. ஐயா மணி பேசுறதால ஐயா மணி மீது திமுகவோட இணைய கூலிப்படை கடிக்க தொடங்குகிறது. ரஞ்சித் வந்து திமுகவுக்கு வாக்கு செலுத்தினாரு. அவர் வந்து திமுக அரசு மீது விமர்சனம் வைக்கிறாரு இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில. அவரை கடிச்சு கொதறாங்க. அதே போல ஆம்ஸ்ட்ராங் படுகொலையின் போது ஆம்ஸ்ட்ராங்க வந்து அவ்வளவு இழிவாக எழுதியது திமுகவோட இணைய கூலிப்படை. ஏன்னா சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு பேசப்படுறாங்கிறப்ப அவரு கட்ட பஞ்சாயத்து பண்றாரு, அவர் ரவுடிசம் பண்றாரு, அப்ப அதான் நிலைமை அப்படிங்கிற. என்னன்னா சட்டத்தின்படி இப்ப சிறைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா விசாரணை சிறைவாசி, தண்டனை சிறைவாசின்னு இருப்பாங்க. அந்த தண்டனை சிறைவாசிங்கிறவங்க நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டவங்க. அப்படி நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட தண்டனை சிறைவாசிகள் கூட சிறைக்குள்ள இருக்கிறப்ப பாதுகாப்பா இருக்கணும். அவங்க உயிருக்கு அச்சுறுத்தல் விளைந்தால், அவங்க பாதுகாப்புக்கு ஏதாவது சிக்கல் நிகழ்ந்தால் அதுக்கு அரசு தான் பொறுப்பு. அப்படி நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட சிறைவாசியில கூட சிறைவாசியில கூட சிறைக்குள்ள பாதுகாப்பா வைக்கணுங்கிறதா சட்ட ஒழுங்கு. அப்படிங்கிறப்ப ஆம்ஸ்ட்ராங்கோட பின்புலம் எதுவாக இருந்தாலும், நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி அண்ணன் பாலசுப்ரமணியனோட பின்புலம் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கான நடமாடும் உரிமை, பாதுகாப்பு எல்லாவற்றையும் உறுதிப்படுத்துவதுதான் அரசின் பொறுப்பு, தலையாய கடமை. ஆனா அதை உறுதிப்படுத்த முடியாம எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் வன்முறை, எங்க பார்த்தாலும் தாக்குதல் நடக்குது. இந்த நிர்வாக குளறுபடிகளை, சட்ட ஒழுங்கு சிக்கலை எடுத்துக்காட்டினா பாதிக்கப்படுறவங்களை கொச்சைப்படுத்தக்கூடிய இழிவான வேலை நடக்குது. அந்த வேலையைத்தான் திமுகவோட IT wing செய்யுது. இதுல என்னன்னா சைபர் கிரைம் வந்து இணைய குற்றங்களை தடுக்கணும். ஆனா சைபர் கிரைமே சைபர் கிரைமே என்ன பண்ணுது அப்படின்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசிலிருந்து தனிப்பட்ட உரையாடலை எடுத்து அதை திமுகவோட இணைய கூலிப்படைகிட்ட கொடுத்து அவரை பத்தி அவதூறு பரப்புதுன்னா இது எவ்வளவு கேவலமான வேலை. நான் என்ன கேட்கிறேன், அந்த காவல்துறையும் உளவுத்துறையும் அந்த சைபர் கிரைமும் எல்லாரும் யார்கிட்ட சம்பளம் வாங்குறாங்க?
சம்பளம் வாங்குவது மக்களின் வரி பணம், இயங்குவது மக்களுக்காக. அப்ப எல்லா மக்களுக்குமாக தான் காவல்துறையும் உளவுத்துறையும் சைபர் கிரைமும் செயல்படணும். ஆனா அவங்க முழுக்க முழுக்க திமுகங்கிற ஒரு கட்சிக்காக செயல்படுவாங்கன்னா இது என்ன இது? இது ஜனநாயக துரோகம் இல்லையா? இது எப்படி அனுமதிக்க முடியும்? நாளைக்கு யார் வேணாலும் யார் வேண யார் மேல வேணாலும் ஏதாவது வழக்கை போட்டு அவங்க அலைபேசியை பிடுங்கி அதுல உள்ள தனிப்பட்ட உரையாடலை வந்து சமூக வலைதளங்களை பரப்பி அவங்களை இழிவுபடுத்தலாம்ல. இது என்னங்க கொடுமை இதெல்லாம்? அப்படி காவல்துறை வந்து காவல்துறையும் சைபர் கிரைமும் யாருக்கு செயல்படுது பாருங்க. நமக்கு என்ன சொல்ல சொல்ல தோணுது? கொடுமையா இருக்கு, அவ்வளவு கொடுமையா இருக்கு. மக்களுக்காக இயங்க வேண்டிய காவல்துறை, காவல்துறைகிட்டே சட்டம் பேசுறியா, காவல்துறைகிட்டே ரூல்ஸ் பேசுறியான்னு கோவம் வருது. ஆனா அவங்க சட்டத்தை பின்பற்றலையே, விதியை பின்பற்றலையே, அவங்களே ஜனநாயக துரோகம் பண்றாங்களே. திமுகவுக்கு தான் இயங்கணும் அப்படின்னா எதுக்கு காவல்துறையை பணியாற்றணும்? காவல்துறையை விட்டு வெளியேறி கருப்பு சிவப்பு சட்டையை போட்டுக்கிட்டு வேட்டியை போட்டுக்கிட்டு தாராளமா திமுக வேலை செய்ய வேண்டியதானே? காவல்துறை மக்களுக்கான துறையான காவல்துறை இருந்துகிட்டு எதுக்கு ஒரு கட்சிக்கு சார்பாக இயங்கணும்? இது எவ்வளவு பெரிய அசிங்கம், எவ்வளவு பெரிய கேவலம். இந்த ஜனநாயக துரோகத்தை நாம் அனுமதிக்க கூடாது. இதை மக்கள் மன்றத்துல தோலுரிக்கணும்.